கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாங்கள் தொடர்ச்சியாக நம்ம தியானித்து வருகிற காரியம், உன்னிடத்தில் உள்ளதை கொண்டு கர்த்தர் பயன்படுத்துகிறார். நாங்கள் பார்க்கிறோம், நேற்றைய தினத்தில் பார்த்தோம், மோசேயினுடைய கோல் எப்படி அது நம்பிக்கையின் அடையாளமாய் மாறினது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாள் நாங்கள் பார்க்க போற காரியம் நியாயாதிபதிகள் பதினைந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் தொடக்கமாக்கவும். அவன் கோகிலா வரைக்கும் வந்த போது சேர்ந்த போது பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகளை நெருப்புப்பட்ட நூல்களைப் போலாகி அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கொண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே ஆயிரம் பேரை கொன்று போட்டான். அப்பொழுது சிம்சோன் கழுதையின் தாடை எலும்பினால் குவியல் குவியலாக பட்டு கிடக்கிறார்கள், கழுதையின் தாடை எலும்பினால் ஆயிரம் பேரை கொன்றேன் என்றான். அல்லேலூயா. ஆம் பிரியமான தேவனுடைய ஜனமே, சாதாரணமான அந்த சிம்சோன் அவனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், கர்த்தருடைய ஆவி அவன் மேல் வந்த பொழுது அவனுடைய கணவனை கட்டப்பட்டிருந்த சகல கட்டுகளும் அங்கே நெருப்பில போடப்பட்ட நூலை போல அங்கே அறுக்கப்பட்டு போறதையும், கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கின பொழுது அங்கே பச்சை தாடை எலும்பு, அந்த கழுதையினுடைய தாடை எலும்பை கொண்டு ஆயிரம் பேரை அவன் கொன்று போடுகிறதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். சாதாரணமானவன் மேல கர்த்தருடைய ஆவி வந்த பொழுது. ஆகவே பிரியமானவர்களே, நம்மிடத்தில் இருக்கிற அது ஒரு சாதாரணமான தாடை எலும்பு தான். அந்த தாடை எலும்பை கொண்டு ஆயிரம் பேரை கொல்றது என்பதெல்லாம் சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஆனா அது எப்படி சாத்தியமானதுன்னு சொன்னா, அவனுக்கு விரோதமான பெலிஸ்தரை அவன் முறியடிக்கிறதுக்கு கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினார். அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய ஆவிக்கு நம்ம இடம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் எங்களிடத்தில் இருக்கிறதை கொண்டு அவர் பலத்த காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாங்கள் ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும் நம்ம என்ன செய்யணும், அங்கே தரித்திருக்கிறதிலும் நாம் தரித்திருக்க வேண்டும். அப்ப நீதியாகிய ஆயுதம், கர்த்தருடைய ஆவி எங்களுக்குள்ள வரும் பொழுது நீதியாகிய ஆயுதத்தை நாம் தரித்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எங்களுக்கு அவருடைய ஆயுதத்தை தரிப்பிக்கிறார். அல்லேலூயா. அவருடைய ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றதாயிராமல் அது எங்களுடைய போர் ஆயுதங்களாயிருக்கிறது.
அரண்களை நிர்மூலமாக்குறதும் தக்க தேவ பலமுள்ள போர் ஆயுதங்களாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஆவியானவர்களாலே நிரப்பப்படும் பொழுது, ஆவியானவர்களால் நடத்தப்படும் பொழுது கர்த்தர் எங்களிடத்தில் இருக்கிறதை கொண்டு எங்களை வல்லமையா பயன்படுத்துகிறார். அந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில அவன் கட்டப்பட்டிருந்தான். அவனுடைய கையில ஒரு ஆயுதமும் இல்லை, நிராயுத பாணியாயிருந்தான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானுக்குள்ள வந்த பொழுது கட்டுகள் அறுக்கப்பட்டது. அவனுடைய கையிலே இருந்த அங்கே கையிலே கிடைத்த அந்த தாடை எலும்பை கொண்டு அவனுக்கு எதிராக இருந்த பெலிஸ்தரை குவியல் குவியலாய் கொன்று போட்டான். இன்றைக்கு உனக்கு எதிராக இருக்கிற ஆயுதங்களை முறியடிக்க, உனக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருக்களை நீ வேட்டையாட கர்த்தர் அவருடைய தேவ பலமுள்ள போர் ஆயுதங்களை தந்தருளுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தாம் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுவாராக. God bless you all.